எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மஸ்கோத் அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு மைதா மாவு 1/4 கிலோங்க. 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து நம்ம சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சி வச்சு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் அதை ஊற விட்டுறணுங்க. ஊற விட்ட பிற்பாடு அதில் பால் மட்டும் தனியாக, அது சக்கையாக தனியாக வருங்க. பால் மட்டும் தனியாக எடுத்து அது ஒரு 5 மணி நேரம் இந்த இது போல் வச்சிடணுங்க. ஒரு 5 மணி நேரம் இப்படி வச்சிடணுங்க. வச்சுட்டு இப்படி ஆயிரும். அதுக்கு மேலே தேங்காய் பால் 1 லிட்டருங்க. தேங்காய் 2 காய் எடுத்தங்க. கெட்டியான தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் எடுத்து தாங்க வச்சுருக்கிறோம். நல்லா வரக்காயாக 2 காய் போட்டுக்கணுங்க. போட்டு எடுத்து தேங்காய் பால் கெட்டியாக வச்சுக்கணுங்க. 1 லிட்டர் தேங்காய் பால். இது வந்து சர்க்கரை, அதுக்கு 3/4 கிலோ சர்க்கரைங்க போடணும். தேங்காய் கொஞ்சம் நாங்கள் நெய் ஊற்றி வறுத்து வச்சுருக்குறோங்க அதில் போடுறது. அதனால் நாங்கள் செய்முறை இப்போ போய் செய்கிறோம் பாருங்கள் வீடியோவில். இங்கே பாருங்கள், மைதாவில் எடுத்த பால் பாருங்கள். மேலே தண்ணி மட்டும் இருத்துடணும். இது போல் இருத்துட்டு பாருங்கள், இதுதான் மைதா பாலுங்க. இப்படி தான் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து இதுக்கு மேலே நாங்கள் செய்முறை எப்படின்னு போடுறோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் இவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ கெட்டியாக எடுத்துக்கணுங்க. அதே மாதிரிங்க 1/4 லிட்டருங்க மைதா, 1/4 லிட்ரு வரும். இது ரெண்டையும் நல்லா ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சர்க்கரை 3/4 கிலோங்க. நல்லா போட்டு கலந்து விட்டுக்குங்க. நான் இன்றைக்கி விறகு அடுப்பில் தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், நான் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி வெளியே விறகு அடுப்பில் தாங்க செய்ய போகிறோம் பாருங்கள். வாங்க செய்யலாம், வாங்க போகலாம் செய்யறதுக்கு. எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. இடி சரியான இடிங்க. மழை கம்மி தான், இடி தான், இடி மின்னல் தாங்க அதிகம். இங்கே பாருங்க, வடை சட்டி வச்சுட்டேன். பால் எடுத்து ஊத்துருங்க. பாருங்க, எங்கள் ஊரில் மழை பெய்யுது. இடி இடிக்குது பாருங்க. மின்னல், மான மின்னலும் இடியும் பாருங்க அதிகமாக இருக்கு. மழை லைட்டாக தாங்க பெய்யுது, இடி மின்னல் தான் அதிகம்.
இங்கே பாருங்க, நாங்கள் பேரல் வச்சுருக்கிறோம். தண்ணி நம்பி மாடி தண்ணி வருதுங்க, நம்பி கீழே போகுது பாருங்க. மழை தண்ணி காற்று அடிக்குதுங்க, ஜில் ஜில்னு சூப்பராக இருக்குங்க காற்று. ஆனால் வெயிலுங்க, அதுக்கு தான் இந்த மழை. மழை கனமழை இல்லைங்க, லைட்டாக தான் மழை. ஒரு 1/4 இன்ச்சு மழை இருக்குங்க, அவ்வளோதான். சரி வாங்க மஸ்கோத் அல்வா செய்யலாம்.
பாருங்க, இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் கெட்டியாயிருங்க. இப்படி தான் கிளறணும். நல்லா தேங்காய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறணுங்க. அடுப்பு நல்லா சிம்மிலே வச்சுக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால சிம்மில் வச்சு தாங்க கிளறணும்.
மஸ்கோத் அல்வாங்க இங்கே பாருங்க, இப்படி தாங்க கிளறிக்கிட்டு இருக்கணும். இன்னும் 10 நிமிஷம் ஆயிருங்க. இன்னும் எண்ணெய் பிரியல, எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் கிளறணுங்க.
பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது அல்வாவில். இப்படி தாங்க வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தது இறக்கிடலாம். தேங்காய் பாருங்கள், நாங்கள் பீஸ் போட்டு வச்சுருக்குறோம். அப்படியே லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுருணுங்க. அல்வாவில் போட்டு கலர்னா தீர்ந்து போச்சு, அல்வா ரெடி. இங்கே பாருங்கள், தேங்காய் போட்டாச்சு,
எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இதாங்க மஸ்கோத் அல்வா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க மஸ்கோத் அல்வா ரெடி. இங்கே பாருங்க, தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம். பாருங்க, ஒட்டாத வருது. இந்த அளவுக்கு கலர்னுங்க. அவ்வளோதான், இறக்கிடலாம், ரெடி. பாருங்க, மஸ்கோத் அல்வா ரெடிங்க. என் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படி எடுத்தால் கையில் ஒட்டக்கூடாதுங்க. இங்கே பாருங்க, இப்படி கையில் எடுத்தால் இப்படி ஒட்டக்கூடாது. இதுதாங்க மஸ்கோத் அல்வா என் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேங்க. நீங்கள் வந்து நான் தேங்காய் இன்றைக்கி அரிஞ்சு போட்டிருக்கிறேன். முந்திரி போடலாம், ஏலக்காய் நுணுக்கி போட்டுக்கலாங்க. நான் முந்திரி போடல, இன்றைக்கி தேங்காய் அரிஞ்சு போட்டிருக்கிறேங்க. இது மாதிரி ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நான் பாருங்கள், 1/4 கிலோ மாவுக்கு பால் எடுத்து தேங்காய் 2 காய் போட்டு 3/4 கிலோ சர்க்கரை தாங்க போட்டேன். இனிப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்து வேணும்னா நீங்கள் 1 கிலோ போட்டுக்கலாங்க. இது நார்மலாக இருக்குது. நீங்கள் இனிப்பு சேர்த்து வேணும் அப்படின்னா 1 கிலோவாக போட்டுக்கலாங்க. எவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபுல்லாக பாருங்கள்.